ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. இன்றைய வீடியோ பதிவை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய வீடியோ பதிவில் நாம ஓய்வூதியர்களுக்கு சற்று முன்னர் வெளியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஓய்வூதியர்களுக்கான பென்ஷனானது முன்கூட்டியே கிடைப்பதற்கான ஒரு அறிவிப்பானது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான தகவலை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான மாத ஊதியமானது ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய அந்த பணம் பெற்று வழங்கும் அலுவலகம் சொல்லக்கூடிய டிடிஓக்கள் மூலமாக அந்த பேபிலான தயார் செய்யப்படும். தயார் செய்யப்பட்டு ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ச சம்பளம் பெற்று வழங்கக்கூடிய சம்பள கணக்கு அலுவலகம் அல்லது வந்துட்டு சப்ட்ரஸரிக்கு வந்துட்டு அனுப்பிப்பாங்க. அவங்க முறையாக அதை தணிக்கை செஞ்சதுக்கப்புறமா பேபிள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த அரசுடைய ஊதியமானது அவருடைய வர வங்கி கணக்கில் அந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் வர வைக்கப்படும். தெளிவாக சொல்கிறேன், கடைசி வேலை நாள். அதாவது ஒரு மாதம் உதாரணத்துக்கு முப்பத்தி ஒன்றில் முடிவடையுது அப்படின்னா, இப்போ ஜனவரி பொறுத்தவரை முப்பத்தி ஒரு நாள், முப்பத்தி ஓராவது நாள் வந்துட்டு வேலை நாள் இருக்கக்கூடிய பட்சத்தில் கடைசி நாளில் அரசு ஊழியருடைய வங்கி கணக்கில் வந்து ஊதியம் வர வைக்கப்படும். இதுவே முப்பத்தி ஓராவது கடைசி நாள் வந்துட்டு ஒரு விடுமுறை நாள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு முந்தைய வேலை நாளை வந்து வர வைக்கப்படும். இதுதான் வந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஒருவேளை தொடர்ந்து மூன்று நாட்கள் வந்து கடைசி மூணு நாட்கள் விடுமுறையாக இருந்துச்சுன்னா அதற்கு முந்தைய நாளே வர வச்சிருவாங்க. இதுதான் எப்போதுமே இருக்கக்கூடிய நடைமுறை. இந்த நடைமுறையானது மார்ச் மாதத்தில் மட்டும் பொருந்தாது. ஏன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வங்கிகளினுடைய அந்த ஆண்டு கணக்கு முடிவு இருக்கிறதுனால எப்பொழுதுமே மார்ச் மாத சம்பளம் மட்டும் ஏப்ரல் ரெண்டு தேதி அல்லது மூணு தேதி வாக்கில் வர வைப்பாங்க. இதுதான் எப்பொழுதுமே இருக்கும் நடைமுறை. இது அரசு ஊழியர்களுக்கானது. ஆனால் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் அல்லது வந்து க அடுத்து அட்லீஸ்ட் அடுத்த மாதத்தினுடைய முதல் தேதியில வர வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இது பெரிய கேள்விக்குறி தான். ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஓய்வூதியம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை நம்பி தான் வந்துட்டு அவங்க அடுத்தடுத்த வாழ்க்கை செலவுகளாகட்டும், மருத்துவ செலவுகளாகட்டும், அல்லது அதை நம்பி ஏற்கனவே அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய கடன்களுக்கான இஎம்ஐ ஆகட்டும், இந்த மாதிரியான அனைத்து செலவினங்களுக்குமே வந்து இதை தான் அவங்க எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஆனால் நிறைய வங்கிகள் அந்த கடைசி நாள்லையோ அல்லது வந்துட்டு முதல் தேதி ரெண்டு தேதி சில சில வங்கிகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் தேதி வரைக்கும் கூட அதனுடைய அந்த ஓய்வூதியத்தை வங்கியில் முறையாக வர வைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியான குறைபாடு ஓய்வூதியர்கள்ட்ட எந்த வண்ணமாகவே இருக்குது. இது தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் கூட பல்வேறு முறை கம்ப்ளைண்ட் பண்ணியும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஆனால் தற்பொழுது ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. அதாவது நிதியமைச்சகத்தின் சார்பில் ஒரு அனைத்து வங்கிகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வூதியர்களுக்கான ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அரசு ஊழியர்களுக்கு கடைசி வேலை நாளில் வழங்குறீங்களோ அதே போல் வந்துட்டு அந்தந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில், அடுத்த மாதத்துக்கெல்லாம் போகவே கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது போல் முப்பத்தி ஒன்றில் முடிவடைந்தா முப்பத்தி ஓராம் நாள் வேலை நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அந்தந்த வங்கியில் வந்து அவருடைய ஓய்வூதிய கணக்கில் வர வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிரடியான சுற்றறிக்கை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் வரவு வைத்ததற்கான அந்த இ இ டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் எல்லாமே அந்த வங்கிகள் வந்துட்டு ஆர்பிஐ அனுப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரியான டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டையும் வந்து அன்னன்னைக்கு இல்லை ஈவினிங்குள்ளே வந்து சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அரசு ஊழியர் சாரி ஓய்வூதியர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தினே சொல்லலாம். ஏன்னா அதாவது வர வைக்கணும் அப்படின்ற வெறுமனே சுற்றறிக்கை இல்லாமல் அதற்கான டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸுமே அன்னைக்கு மாலைக்குள்ளேயே அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறது வந்துட்டு வங்கிகளுக்கு இன்னும் ஒரு கிடுக்குப்பிடியான விஷயம்னே சொல்லலாம். இதன் மூலமாக ஓய்வூதியம் பெறக்கூடிய அந்த நபர்களுக்கு நிச்சயமாக அன்றைய அந்தந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் கண்டிப்பாக ஓய்வூதியம் அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.